அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் மனிதர்கள் என்பவர் யார்? மனிதர்கள் என்பவர்கள் இந்த உலகத்திலே பாவம் செய்பவர்கள். மனிதர்கள் மலக்குகள் அல்ல. அறிந்தும் அறியாமையும் பல பாவங்களை செய்திருப்பார்கள், பல தீய வார்த்தைகளை பேசியிருப்பார்கள், பல தீய விஷயங்களை பார்த்திருப்பார்கள், வட்டி வாங்கியிருப்பார்கள், போதை பொருட்களுக்கு அடிமையாக இருப்பார்கள், பல பல பெரும் பாவங்களை செய்திருப்பார்கள். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படுமா? அல்லாஹ் மன்னிப்பான். யாரை? அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பாவ மன்னிப்பு கேட்பவர்களே அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இந்த உலகத்திலே சிறந்தவர் யார்? குல்லு பனி ஆதம் ஹத்தாவுன். ஆதமுடைய சந்ததிகள், ஆதமுடைய பிச்சலங்கள், ஆதமுடைய மகன்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். அதிலே யார் சிறந்தவர்? அல்லாஹ்விடம் கையேந்தி, யா அல்லாஹ் நான் தவறு செய்து விட்டேன், யா அல்லாஹ் நீ நேசிக்காத ஒரு விஷயத்தை நான் செய்து விட்டேன், யா அல்லாஹ் நீ வெறுக்கின்ற ஒரு விஷயத்தை செய்து விட்டேன், உன்னை தவிர இந்த உலகத்திலே என்னை யாரும் மன்னிக்க முடியாது என்று ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த மனிதன் தான் சிறந்தவன்.